சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையிலிருந்து சூர்யா சீடன். அன்பு உறவுகளே, இன்று அமாவாசை. நமது சர்க்குரு பகவானுடைய திருத்தலங்கள்ல எல்லாம் இந்த அமாவாசை பௌர்ணமி எல்லாம் கொஞ்சம் ப்ரொமோட் பண்றாங்க. ஆனால் திருப்பூர் ஞானசபையை பொறுத்த அளவில் அமாவாசை பௌர்ணமி புனர்பூசம் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. எல்லா நாளும் ஒரே போல தான். இங்கே எல்லா நாளும் எல்லா பூஜைகளும் ஒரே போல செய்வதற்கு இறைவன் வழிகாட்டுகிறான், வழி நடத்துகிறான். அதன்படி செய்து கொண்டிருக்கிறோம். எங்களோடு இணைத்து பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்பிக்கையோடு இறை சன்னதியில் நின்றால் கட்டாயமாக நம் வேண்டுதல்கள் செய்ய தேவையில்லை, இறைவன் நம்மளுக்கு கொடுத்து விடுவான். நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். பல பேர் அதை செய்யாதது என்னன்னா, நம்பிக்கை குறைபாடுகளினால் தான் நாம் தோத்து விடுகிறோம். ஆழமாக ஆத்மார்த்தமாக நம்பும் யாரும் ஒருபோதும் கைவிடுவதற்கு இறைவன் தயாராக இல்லை. நம்பினவரை ஒருபோதும் கைவிட மாட்டான். கீழே கொடுத்திருக்கிற பிளே பட்டனை அமர்த்தி வீடியோ பாருங்க, முழு வீடியோ பாருங்க. திருப்பூர் ஞான சபை சார்ந்த சில காட்சிகள் அதுல காட்சிப்படுத்திருக்கிறேன், பாருங்க. வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்க. திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்தவர், மற்றவர்கள் எல்லாம் கணக்கம்பட்டிக்கு செல்லுங்க. அன்னதானத்துக்கு உதவி செய்பவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி narpave. முக்கியமான செய்தி, கீழே இருக்கும் பிளே பட்டனை அமர்த்தி உங்கள் முழு வீடியோவை பாருங்கள், பகிருங்கள். இப்படி ஒரு உதவி செஞ்சாலே போதும், பகிர்ந்து உதவி செஞ்சால் போதும். அதுல யூடியூப்ல இருந்து ஒரு சின்ன வருமானம் எங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு நாள் அன்னதானத்துக்காக பயன்படுத்தலாம். நன்றி narpave.